வணக்கம் உறவுகளே, KA jaffna arrow என்ற யூடியூப் சேனல் ஊடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற குமுளமுனை என்ற கிராமத்தில் நிற்கின்றேன். இந்த குமுளமுனை கிராமத்துக்கு குமுளமுனை என்ற பெயர் ஏன் வந்தது? இதைவிட இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கிறது, பிள்ளையார் கோயில் இருக்கின்றது. அந்த பிள்ளையாருக்கு தலை வெட்டப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? அதன் வரலாற்று பின்னணி என்ன? இதைவிட ஆணையை அடக்கிய அரியாத்தை என்ற கதை நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்ட கதை. அந்த இடம் சம்பவம் இங்கேதான் நிகழ்ந்தது. அடக்கிய ஆணையை ஒரு புளிய மரத்தில் தான் கட்டப்பட்டது. அந்த புளிய மரத்தையும் இதைவிட குமுளமுனை என்ற கிராமத்தின் சிறப்பியல்புகள் பற்றியும் பண்டாரவன்னியனின் தகப்பனார் கட்டி வழிபட்ட ஒரு கோயில் இருக்கிறது இடிபாடுடன். அந்த கோயிலை பார்க்க இருக்கின்றோம். இதை விட பண்டாரவன்னியன் வழிபட்டு வந்த கோயிலும் இருக்கிறது. அந்த கோயில். இதைவிட குதிரை திமிரெடுத்த குளம் என்று ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்துக்கு ஏன் அந்த பேர் வந்தது? கொட்டுக்கிணறு பிள்ளையார் என்று ஒரு பிள்ளையார் இருக்கின்றது. இதை விட கொட்டுக்கிணறு வயல், கொட்டுக்கிணறு வளவு என்றெல்லாம் இருக்கிறது. அது எல்லாமே ஏன் அந்த பெயர்கள் வந்தது? இதை விட கூழங்கை பிள்ளையார், கூன் பிள்ளையார் என்றெல்லாம் பிள்ளையார்களுக்கு பேர் இருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன? இப்படி பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ச்சியாக என்னுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம்.
வாருங்கள் உறவுகளே, இப்படியே நாங்கள் குமுளமுனை என்ற கிராமத்தை ஒரு தடவை சுற்றி பார்ப்போம். இந்த குமுளமுனையானது முல்லைத்தீவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்திலேயே, அதாவது தென்மேற்கு திசையிலேயே அமைந்திருக்கின்றது. தண்ணீரூற்றிலிருந்து, அதாவது தண்ணீரூற்றிலிருந்து ஒரு 6 மைல் தெற்காகவும், அலம்பிலிருந்து ஒரு 2.5 மைல் மேற்காக தான் இந்த கிராமம் அமைந்திருக்கிறது. இதன் வடக்கே பார்த்தீங்கன்னா கணக்கேணியும், கிழக்கே அலம்பில் கிராமத்தையும், தென்கிழக்கே செம்மலை கிராமத்தையும், நாயாறு கடல் நீரேரியையும், மேற்கே தண்ணி முறிப்பு குளத்தையும், வடமேற்கே பூதன்பயல் என்னும் குடியிருப்பையும் கொண்டிருக்கின்ற ஒரு அழகான பச்சை பசேல் என்ற கிராமம்தான் இந்த குமுளமுனை என்ற கிராமம். இக்கிராமமானது கரிக்கட்டை மூலை வன்னிமத்தின் கீழ் பரிபாலனம் செய்யப்பட்ட முக்கியமான இடமாக இன்றும் அது இருக்கின்றது. இங்கே பிரதானமாக விவசாயமே தொழிலாக மேற்கொள்ளப்படுகிறது. இருந்தாலும் அரசு துறை, தனியார் துறை, கூலி, சீவல் தொழில் என்றெல்லாம் பல தொழில்கள் இங்கே இருக்கின்றது. இதைவிட கால்நடை வளர்ப்பு கூட இங்கே நடைபெறுகிறது. அதாவது நீங்கள் பார்த்தா தெரியும், எருமை மாடு இருக்கிறது, பசு மாடுகள் எல்லாம் இருக்கிறது. அதன் காரணமாக கால்நடை வளர்ப்பு கூட இங்கே நடைபெறுகிறது.
கூடுதலாக இந்து மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசமாகையினால் ஆலயங்கள் பல காணப்படுகின்றன. இதில் சொல்லப்போனால் கொட்டுக்கிணறு பிள்ளையார் ஆலயம் இருக்கிறது, கற்பக விநாயகர் ஆலயம் இருக்கிறது, இதை விட ஐயனார் கோயில் இருக்கிறது, நாதம்பிரான் ஆலயம் இருக்கின்றது, குன்றின்மேல் குமரன் என்று கூட ஒரு ஆலயம் இங்கே இருக்கின்றது. இந்த இதிலே பல ஆலயங்களை பற்றி நான் பின்னுக்கு சொல்லுகிறேன். அதாவது கொட்டுக்கிணறு பிள்ளையார் ஆலயத்தை பற்றிய வரலாறு சொல்ல வேண்டும், கற்பக விநாயகர் ஆலயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். பல வரலாறுகளோடு சம்பந்தப்பட்டதன் காரணமாக இதை பற்றி நான் பின்னுக்கு சொல்லுகிறேன். பாடசாலையாக குமுளமுனை மகாவித்தியாலயம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கூடுதலான பிரதேசங்களிலே திண்ணை பாடசாலைகள் ஆரம்ப காலங்களிலே இருந்தது. அதன் வளர்ச்சியின் ஒரு கட்டமாகத்தான் இந்த கட்டிடம் கட்டப்பட்ட பாடசாலைகளாக இப்பொழுது பாடசாலைகள் உருப்பெற்றிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் இந்த குமுளமுனை மகாவித்தியாலயம். அது 1 தொடக்கம் 7 வரை வகுப்புகள் நடைபெறுகின்ற மிக பெரும் ஒரு பாடசாலையாக குமுளமுனையிலே இருக்கின்றது. சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், குமுளமுனைக்கு குமுளமுனை என்ற பெயர் ஏன் வந்தது? அதாவது நீங்கள் எல்லோரும் அறிந்த குமிழ் மரம் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அந்த குமிழ் மரம் ஆரம்ப காலத்திலே இங்கே அதிகமாக இருந்தது. இதிலே இருக்கின்ற அந்த இலை இங்கே கால்நடைகளுக்கு ஒரு மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது மரத்தின் இலைகளை அரைத்து எரும மாடு பசுக்களுக்கு அந்த கீரைப்பூச்சி என்னும் ஒரு நோய் வந்தால் இதை கொடுப்பார்கள். இதை அந்த கொடுத்தா இது அந்த நோயிலிருந்து இது பாதுகாக்கப்படும் என்ற ஒரு உண்மை இங்கே இருக்கின்றது. அதன் காரணமாக இந்த குமுளமுனைக்கு இந்த குமிழ் மரத்தின் காரணமாக குமுளமுனை என்ற பெயர் வந்திருக்கிறது. இதை விட குமுளமுனை கிராமத்தை சொல்லப்போனால் கலைக்கு பெயர் போன ஒரு இடங்களிலே இதுவும் ஒன்று. அதிகமான கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள், இருக்கின்றார்கள், அண்ணாவிமார்கள் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள், அறிஞர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் இருக்கின்றார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கும்மி பாட்டு, குருவி சிந்து, கோலாட்டம், கும்மி கூத்துக்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றது. ஆரம்ப காலத்திலும் இது சிறப்பாக இருந்தது.
இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே நெல் வயல்கள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக, வயல் நிலங்கள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக அரிசி ஆலைகள் கூட இங்கே பல அரிசி ஆலைகள் இருக்கின்றது. இதை விட குமுளமுனையை சொல்லும் பொழுது இதுவும் முக்கியமாக சொல்ல வேண்டும். இங்கே தெங்கு பயிர்கள் உற்பத்தி அதிகமாக நடைபெறுகிறது. பல இடங்களிலே நீங்கள் பார்த்தா தெரியும், தென்னைகள் செழித்து வளர்ந்திருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதை விட மரமுந்திரிகை கூட இங்கே சிறப்பாக வளர்கிறது. அதன் காரணமாக சிறு சிறு மரமுந்திரிகை தோட்டம் கூட இங்கே இருக்கிறது. இதை விட நீங்கள் எல்லோரும் அறிந்த கற்பகதர் என்று சொல்வார்கள், பனை வளம், அது எங்களுக்கே உரித்தான ஒரு சிறப்பான மரம். அந்த பனை வளமும் இங்கே அதிகமாக இருக்கின்றது. குமுளமுனையிலே அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சிறு சந்தை ஒன்று இருக்கிறது. அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு சந்தையாகத்தான் இருக்கிறது. காரணம், இங்கே ஒரு சிலர் தான் அந்த பொருட்களை வைத்து அந்த மரக்கறியை மீன்களை வைத்து விற்பனை செய்கின்ற ஒரு சந்தையாக இது இருக்கின்றது. கொள்வனவும் குறைவுதான், விற்பனையும் குறைவுதான். இருந்தாலும் அந்த சந்தை இப்பொழுதும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குமுளமுனையானது 5 கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கிராமமாக இருக்கின்றது. தேவையின் நிமித்தம் 5 கிராம சேவையாளர் பிரிவுகளாக இங்கே பிரிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயம் பிரதானமான தொழிலாக இருந்தாலும் நாயாற்று சிறுகடல் ஏரியானது இங்கே இருப்பதன் காரணமாக மீன்பிடியும் இங்கே நடைபெறுகிறது. இதைவிட மீன் பிடியுடன் இறால் கூட இங்கே பிடிபடுகின்றது. அதை கூட ஒரு சிறு தொழிலாக கொண்டு பலர் இங்கே செய்து வருகின்றார்கள். ஆரம்ப காலத்திலே உங்களுக்கு தெரியும், அரசர்கள் பலர் ஆண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஆண்டதன் எச்சங்களாக பல பல எச்சங்களை அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இங்கே நீங்கள் இந்த காணி உறுதிகளை, குமுளமுனையிலே இருக்கின்ற சில காணி உறுதிகளை எடுத்து பார்த்தால் தெரியும். அதன் பெயர்கள் பண்டார வளவு, வெண்ணிச்சி வளவு, பெரிய பணிக்கன் வளவு என்றெல்லாம் அந்த காணி உறுதியிலே பல காணிகளுக்கு இந்த பேர் இருந்திருக்கிறது. பல காணிகளுக்கு இந்த பேர் இருந்திருக்கிறது.
இதிலே குமுளமுனையை பற்றி சொல்லும் பொழுது சிறப்பாக உங்களுக்கு ஒன்று சொல்ல வேணும். வரலாற்று சிறப்புமிக்க அந்த ஆணை அடக்கிய அரியாத்தி என்ற கதை இந்த மண்ணில் தான் நடைபெற்றிருக்கு. அதனால் இந்த குமுளமுனை என்ற கிராமம் சிறப்பு பெறுகிறது. இங்கே அந்த ஆணையை அடக்கிய அரியாத்தி என்ற கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது நடைபெற்ற இடம், அது நடந்த இடம் ஐந்தாம் வட்டாரத்திலே பெரியவழி பகுதியில் தாமரைக்கேணி என்ற இடத்தில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அது அந்த பெரிய ஒரு புளிய மரம் இருந்தது. அது 1970 வரை அந்த புளிய மரம் இருந்தது. அதாவது அடக்கப்பட்ட ஆணை அந்த புளிய மரத்தில் தான் கட்டப்பட்டது. அந்த புளிய மரம் 1970ஆம் ஆண்டு வரை இருந்தது. அரசாங்கத்தினால் சில நிலங்கள் பிரித்து கொடுக்கப்படும் பொழுது காடு அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காடு அழிக்கும் போது அந்த புளிய மரமும் எரியூட்டப்பட்டிருக்கிறது. அது ஒரு இப்பொழுது நினைக்கும் போது மிகவும் ஒரு துன்பகரமான ஒரு சம்பவமாகத்தான் இருக்கிறது. அந்த புளிய மரமும் எரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அந்த புளிய மரமும் இல்லை, அந்த இடமும் இல்லை. இப்பொழுது விவசாயம் செய்கின்றார்கள். அதிலே இப்பொழுது விவசாயம் செய்யப்படுகின்றது. அதாவது நெல் உற்பத்திகள் நடைபெறுகிறது. அதன் காரணமாக அந்த இடம் இப்பொழுது இனங்காண முடியாத இடமாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த சம்பவத்துடன் இந்த குமுளமுனை என்ற கிராமம் சிறப்பு பெறுகின்றது. இதிலே உங்களுக்கு நான் இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும். அதாவது குமுளமுனையை பொறுத்த வரைக்கும் இங்கே பிள்ளையார் கோயிலும் இருக்கின்றது. அதிலே தலைவெட்டி பிள்ளையார் என்று ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கின்றது. இந்த பிள்ளையாருக்கு மிக பெரும் ஒரு வரலாறு இருக்கிறது. அதாவது வியாபாரி ஒருவன் வியாபாரத்துக்காக 3 விநாயக விக்கிரகங்களை கருவாட்டுடன் கலந்து ஒரு கப்பலை ஏற்றி வந்திருக்கிறார். அங்கிருந்து இந்தியாவிலிருந்து. அது அந்த கொண்டு வரும்பொழுது கருவாட்டுடன் இருக்க பிடிக்காத 3 விநாயகர்களும் கடலிலே குதித்து தப்பி ஓடின. இந்த மூன்றும் முல்லைத்தீவின் தென்பகுதியில் அமைந்துள்ள கிராமங்களான குமுளமுனையில் ஒன்றும், கர்நாடகேணியில் ஒன்றும், தென்னவன் மரவாடி என்று சொல்லுகின்ற கிராமத்துக்கு ஒன்றுமாக போய் சேர்ந்திருக்கின்றன. அதாவது கழுத்து வெட்டி பிள்ளையார்னு சொல்லுகின்ற பிள்ளையார் குமுளமுனையிலும், கைதுண்டிக்கப்பட்ட நிலையிலே கர்நாடகேணியிலே உள்ள கோட்டைக்கேணி என்னும் இடத்தில் அமைந்துள்ள விநாயகரை குளங்கை பிள்ளையார் என்றும், தென்னமரவாடியிலே உள்ள அமரவயலில் உள்ள பிள்ளையார் தலையில் மிதித்ததன் காரணமாக கூனிய நிலையில் காணப்படுவதனால் கூன் பிள்ளையார் எனவும் அழைக்கப்பட்டு வந்தது. இப்படியே இந்த குமுளமுனையிலே இருந்த பிள்ளையார் அந்த நெற்குவியலுக்கிலிருந்து இருந்த பொழுது அப்படியே கனவிலே சொல்லியிருக்கின்றார், யாரும் என்ன வந்து தேடி கேட்டால் இதுக்குள்ளே ஒரு கல்லும் இல்லை, நெல்லில் இருக்கின்ற கல்லை தவிர இதுக்குள்ளே ஒரு கல்லும் இல்லை என்று சொல்லுமாறு சொல்லியிருக்கின்றார். அவ்வாறே அந்த வணிகனும் வந்திருக்கிறார். வந்து கேட்கும் பொழுது அவர்கள் அதே பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வணிகன் போன பிறகு அவர்கள் அந்த பிள்ளையாரை எடுத்து ஒரு இடத்திலே வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். இதை திரும்பவும் கேள்விப்பட்ட அந்த வணிகன் மீண்டும் வந்து அந்த பிள்ளையாரை கொண்டு செல்வதற்காக முயற்சித்த போது பிள்ளையார் அசையவில்லை. கோபத்திலே அவருடைய தலையை வெட்டி இருக்கின்றான். வெட்டி விட்டு அப்படியே அந்த வாய்க்காலை கடந்து செல்லும் பொழுது அந்த வாய்க்காலிலே குதிரை திமிரெடுத்திருக்கின்றது. அதாவது குதிரை திமிரி இருக்கின்றது. திமிரினதன் காரணமாக அந்த குளத்திலே விழுந்து மரணம் அடைந்திருக்கிறார். திமிரெடுத்த குளம் என்று அந்த குளத்துக்கு இன்றும் பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த குமுளமுனை கிராமத்தை இவ்வாறு சொல்லி கொண்டு போகும் பொழுது இந்த கொட்டுக்கிணறு பிள்ளையார் என்று சொல்கிறார்கள் தானே, குமுளமுனைக்கும் கொட்டுக்கிணறுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், இங்கே கொட்டுக்கிணறுகள் பல இருக்கின்றது. அதாவது கொட்டுக்கிணறு என்பது நிலத்தை தோண்டி மண் தூரா வண்ணம் மரத்தின் கொட்டுகளை வைத்து தண்ணி எடுக்கிற செயற்பாடு தான் அந்த கொட்டுக்கிணறு என்று சொல்வார்கள். இது கூடுதலாக நீங்கள் பார்த்தா தெரியும், கடலோரங்களிலே, அதை கடற்கரை ஓரங்களிலே இந்த கொட்டுக்கிணறை நீங்கள் பார்க்கலாம். அதாவது வடமராட்சி பக்கம் போனால் கூட நீங்கள் அங்கே பார்த்து கொள்ளலாம். அதாவது இந்த மரங்களில் இருந்து எடுக்கப்படுகின்ற கொட்டுக்களை மண்ணிலே தாட்டு அதிலிருந்து நன்னீர் எடுக்கின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த கொட்டு கிணறுகள். இங்கும் குமுளமுனையிலும் பல கொட்டு கிணறுகள் இருக்கின்றது. இன்னும் ஒரு ஆலயத்தை பற்றி நான் இங்கு உங்களுக்கு சொல்லாவது கற்பக பிள்ளையார் ஆலயம். குமுளமுனைக்கு நீங்கள் அளம்பிலிருந்து வரும் பொழுது வாசலில் இருக்கின்ற அந்த கற்பக பிள்ளையார் ஆலயம். அந்த ஆலயம் பண்டாரவன்னியனுடைய தகப்பனர் ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அங்கே அதனுடைய சிதைவுகள் இங்கே இருக்கின்றது, நீங்கள் பார்த்தா தெரியும். அந்த பண்டாரவன்னியனுடைய தகப்பனார் கட்டப்பட்ட ஆலயம் தான் இது. அது இப்பொழுது சிதைவடைந்து காணப்படுகிறது. அதற்கு அண்மையாக இருக்கின்றது கற்பக பிள்ளையார் ஆலயம். இது பண்டாரவன்னியனால் வழிபட்டு வந்த ஆலயம் என்று சொல்கின்றார்கள். இதை விட இங்கே உங்களுக்கு குமுளமுனையை சொல்லும் பொழுது இந்த பலாப்பழத்தை மறக்க முடியாது. இங்கே இருக்கின்ற பலாப்பழமானது மிகவும் சுவையான ஒரு பலாப்பழம். இதை விட எருமைப்பால், அதாவது தயிர், மோர் எல்லாம் இங்கே மிகவும் சுவையான ஒரு பானங்களாக இருக்கின்றது அன்றும் இன்றும்.
நல்ல உறவுகளை, இதுவரை நேரம் நீங்கள் இந்த குமுளமுனை என்ற கிராமத்தை பற்றி அறிந்து கொண்டீர்கள். நீங்கள் புதிதாக எமது KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருவராக இருந்தால் எமது KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.